சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சரும் மூத்த நிர்வாகியுமான சி வி சண்முகம் அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுகிறாரா? துணை முதல்வர் பதவியே தற்பொழுதே கேட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அதிமுகவில் சி வி சண்முகம் அவர்களுக்கென்று தனி மரியாதையும் அவருக்கு பின்னால் பல எம்எல்ஏக்கள் இருப்பதும் உண்மைதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒன்பது மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் துணை முதல்வர் பதவி எனக்குத்தான் வேண்டும், பாஜகவிற்கோ அல்லது விஜய் அவர்கள் கூட்டணி அதிமுகவில் வைத்தாலோ அந்த பதவியை நான் விட்டு கொடுப்பதாக இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக வெற்றியடைவதற்கு வழி நான் செய்கிறேன், எனக்கு துணை முதல்வர் பதவி வேண்டும் என்பதை சி வி சண்முகம் அவர்கள் கூறியுள்ளதாக அதிமுகவின் அரசியல் வட்டாரத்திலிருந்து தகவல்கள் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் சுரேஷ் அவர்களிடம் இருந்து கேட்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு தகவல், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவிற்கு மிகவும் அதிக அளவு ஒட்டுமொத்தமாக தொகுதிகளை விட்டு கொடுப்பதாகவும் பாஜக கூட்டணி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கும் என்பதையும் இதன் மூலம் உறுதி செய்துள்ளார். இது நடந்தால் அதிமுக அடுத்த சில ஆண்டுகளில் முழுவதுமாக அழிந்துவிடும். பாஜகவின் ஆதரவு இல்லாமல் செயல்பட முடியாத அளவிற்கு அதிமுகவின் நிலைமை மாறிவிடும் என்பதை சி வி சண்முகம் அவர்கள் எடப்பாடியிடம் கூறி இந்த முடிவிலிருந்து வெளியேறுமாறு தெரிவித்திருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஈகோ, திமுக இரண்டாவது முறை வெற்றி அடைந்துவிடக்கூடாது, அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதை எடப்பாடி நினைக்கிறார். ஆரம்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும், ஆனால் போக போக எடப்பாடி பழனிசாமிக்கே மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிடும் என்பதை தான் சி வி சண்முகம் அவர்கள் புரிய வைக்கிறார் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முதலில் வெற்றி அடைய விட்டும் அதற்கு பிறகு சி வி சண்முகம் அவர்கள் கேட்கலாமே என்ற ஒரு கேள்வியும் அதிமுகவில் நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். ஆனால் சி வி சண்முகம் அவர்கள் இப்பொழுதே கேட்பதற்கு காரணம், கூட்டணி அதிகரித்துவிட்டால் ஓபிஎஸ் அவர்கள் ஒருவேளை மிகப்பெரிய அளவிலான தொண்டர்களை பிற கட்சியில் இணைப்பதற்கான முடிவுகளை செய்துவிட்டால்.